Hello friends, welcome to Life with Malar. இன்றைக்கி காலிஃப்ளவர் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே காலிஃப்ளவரையும் சேர்த்துக்கிறேன். சுடுதண்ணியில் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு காலிஃப்ளவரையும் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து தண்ணியை வடிச்சிட்டு அந்த காலிஃப்ளவரை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கலந்துட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது அதே கடாயிலேயே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவு வதங்கினதும் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூட நல்லா பழுத்த தக்காளி 2 சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் பாலாடை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அதே கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூட பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை வதக்கிக்கலாம். இப்போ இதில் மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பிரியாணி மசாலாவும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவு தண்ணி தேவையோ அந்த அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததும் இதில் கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், ரொம்பவே சுவையான
காலிஃப்ளவர் கிரேவி ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.